ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இந்த நல்ல பரிசுத்தமான ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த நல்ல மாதத்திலேயும் இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தர அவர் நல்லவராகவே இருக்கிறார். இன்றைய நாளிலேயும் சங்கீதங்களின் புஸ்தகம் 81ஆம் அதிகாரம் 16வது வசனம் நமக்கு இப்படியாய் சொல்கிறது: உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவனே இந்த வார்த்தையை நமக்காக சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மை பார்த்துதான் சொல்லுகிறார். ஆண்டவரை ஆராதிக்க போகிற, ஆண்டவரை துதிக்க போகிற, ஸ்தோத்தரிக்க போகிற, ஆண்டவருடைய ஆலயத்திலே தேவனுடைய வார்த்தையை நமக்கென்று ஏற்றுக்கொள்ள போகிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை போஷித்து கன்மலையின் தேனினாலே உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி. இன்றைக்கு கன்மலையின் தேனினாலே நம்மை திருப்தி ஆக்குகிற தேவன் உண்மையிலேயே ஆண்டவர் நம்மை திருப்தியாக்க விரும்புகிறார். எல்லாவற்றிலேயும் நாம் திருப்தி அடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். இன்றைக்கு அநேக மேல் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறை என்ன அப்படின்னா, திருப்தி ஆகாததுதான் குறை. எல்லாவற்றிலேயும் திருப்தி ஆகிறது இல்லை. சாப்பாட்டிலே ஆகட்டும், வேலைகளில் ஆகட்டும், பணத்தில் ஆகட்டும், திருப்தி இல்லாத நிலைமை. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை திருப்தி ஆக்குவேன், கன்மலையின் தேனினாலே உன்னை திருப்தி ஆக்குவேன். திருப்தி ஆக்குகிற தேவன். அவரை ஆராதிக்கிறதுல மட்டும் நமக்கு திருப்தி இருக்கக்கூடாது. இன்னும் ஆராதிக்கணும், இன்னும் ஆராதிக்கணும், இன்னும் ஆராதிக்கணுங்கிற நிலைமை தான் நமக்கு இருக்கணும். ஆனா நாம் இந்த உலக பிரகாரமான காரியங்களிலே நாம் திருப்தி அடைய வேண்டும். ஒருவேளை குடும்பம் எனக்கு சரியா அமையல, பிள்ளைகள் பெற்றோர் எனக்கு சரியா அமையல என்கிற காரியங்கள் இருக்குமே ஆனா நீங்க அவர்களை ஏற்றுக்கொண்டு திருப்தி ஆக வேண்டும். வேலையில நீங்க திருப்தி ஆகணும். நல்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையை நீங்க ஏற்றுக்கொண்டு இந்த வேலையில நீங்க திருப்தி ஆகணும். நீங்க செய்கிறதான எல்லா காரியங்களிலேயும் நீங்கள் திருப்தி அடைய வேண்டும். தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற காரியங்கள் பெஸ்டா கொடுத்திருக்கிறாருங்கிற ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு திருப்தி ஆக வேண்டும். நீங்க திருப்தி அடைஞ்சு பாருங்க, நிச்சயமாகவே அது உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். அது எப்படிப்பட்ட திருப்தியா? கன்மலையின் தேனினாலே திருப்தி ஆக்குகிற ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த கன்மலையின் தேனின் திருப்தி எங்களை நிரப்பட்டப்பா சொல்லி ஜெபிப்போம். நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எங்கள் அன்பின் பரிசுத்த தெய்வமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் என் தேவனுடைய திருப்தியை பெற்றுக் கொள்ளுவார்களாக.
கன்மலையின் தேனினாலே திருப்தி அடைவார்களாக சொல்லி ஜெபிக்கிறாப்பா. திருப்தி இல்லாத நிலை குடும்பத்தை ஆண்டவரை நினைச்சு, பிள்ளைகளை நினைச்சு, பெற்றோரை நினைச்சு, ஆண்டவரே எந்தெந்த காரியங்களில திருப்தி இல்லாமல் இருக்கிறார்களோ இன்றைக்கு அவைகள் எல்லாம் மாறுவதாக ராஜா. திருப்தி அடைவார்களாக சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, திருப்தி அடையாததுனாலே ஏற்படுகிற எல்லா விதமான மன பாரங்கள், மன உளைச்சல்கள், குழப்பங்கள், பதட்டங்கள் எல்லாவற்றையும் என் தேவநீர் எடுத்து போடுவீராக சொல்லி ஜெபிக்கிறேன். இன்றைக்கு திருப்தி அடைந்தவர்களா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. பணத்துல ஒரு திருப்தி உண்டாகட்டும் ஆண்டவரே. சமாதானத்திலே, சந்தோஷத்திலே, சுகத்திலே, ஆரோக்கியத்திலே ஒரு திருப்தி அடைவார்களாக சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் திருப்தி அடைய செய்வார். God bless you. God bless you.